ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று மரகதஜலேஸ்வரர் திருக்கோவில் திருஈங்கோய்மலையிலிருந்து இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். இத்திருத்தலத்தின் புராண பெயர் திருவிங்கநாதமலை. இத்திருக்கோயில் அமையப்பெற்ற இடம் திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம், முசிறியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது.
சர்ப்ப நதின்னு ஒரு நதி ஒன்று வருது. அதில் வந்து சுவாமி வந்தீங்கன்னா தேன் நீர் உள்ள கரையும் சுவாமி அந்த மரகத வல்லியை
காவிரி வடகரையில் அமைந்துள்ள அறுபத்தி மூன்றாவது புகழ்பெற்ற சிவஸ்தலமாகும்.
தெய்வீகமாக அந்த மரகத வல்லியை மட்டும்தான் தரிசனம்.
இத்திருத்தலத்தின் தலவிருட்சம் புளியமரம். பாடல் வகை தேவாரம். திருஞான சம்பந்தரால் பாடப்பெற்ற மிக தனிச்சிறப்பு மிக்க திருத்தலமாகும். இத்திருத்தலத்தில் மரகத ஜலேஸ்வரரை அகத்திய மாமுனிவர் ஈயின் வழிப ஈயின் வடிவமாக வழிபட்ட தனிச்சிறப்புமிக்க திருத்தலமாகும். பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த நக்கீரதேவ நாயனார் என்ற புலவரால் திருஈங்கோய்மலை எழுபது என்ற புத்தகம் அமையப்பெற்றது திருத்தலமாகும். மற்றொரு சிறப்பு என்னன்னா, காலையில் கடம்பன்துறை, நண்பகலில் திருவாட்போக்கி, அதாவது ரத்தனகிரீஸ்வரர் திருக்கோவில் ஐயர்மலை, மாலையில் மரகத ஜலேஸ்வரரை நடந்து சென்று வழிபட்டால் அருட்செல்வம் கிடைக்கும் என சான்றோர்கள் ஆன்றோர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் காவிரியின் எழில்மிகு தோற்றத்தோடு மிக அருகாமையில் இத்திருத்தலத்தில் அமிர்த தீர்த்தமாக வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இத்திருத்தலத்திற்கு ஐநூறு படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் போகர் போகர் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பாலதண்டாயுதபாணி காட்சியளிக்கிறார். போகர் வாழ்ந்ததற்கான சான்றாக போகர் மடம் மாதந்தோறும் பரணி நட்சத்திரத்தில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு நபர்களுக்கு மேல் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. வருடத்தில் மாசி மாதம் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் சூரியன் மரகத ஜலேஸ்வரரை நேரடியாக சஞ்ச.